நாமக்கல்லை சேர்ந்தவரிடம் ரூபாய் 1.75 கோடி மோசடி செய்த பல்வேறு மோசடி வழக்குகள் உள்ள திண்டுக்கல் தம்பதியினருக்கு மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வலைவீச்சு. வியாழக்கிழமை மதியம் 1:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி நாமக்கல்லைச் சேர்ந்த முத்துசுவாமி, வயது 40, இவர் குடும்பத்துடன் உடுமலைப்பேட்டையில் வசிக்கிறார். திண்டுக்கல் வத்தலக்குண்டுவைச் சேர்ந்த விஜய் சசிதரன், மனைவி கௌரி ஆகியோரின் பெற்றோர் உடுமலைப்பேட்டையில் இருந்ததால் அங்கு சென்றபோது முத்துசாமிக்கும் விஜய் சசிதரன் குடும்பத்திற்கும் பழக்கம் ஏற்பட்டது. பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் பல மடங்காக திரும்ப பெறலாம் என முத்துசாமியிடம் விஜய் சசிதரன் கூறியுள்ளார். இதை நம்பி முத்துசாமி நிலம், நகைகளை விற்று விஜய் சசிதரனிடம் ரூபாய் 1 கோடி கொடுத்தார். முதல் தவணை லாபமாக விஜய் சசிதரனுக்கு ரூபாய் 75 லட்சத்தை முத்துசாமியிடம் கொடுத்துள்ளார். இதன் பிறகு அதிக ஆசை கொண்ட முத்துசாமி ரூபாய் 1.75 கோடியை விஜய் சசிதரனிடம் கொடுத்துள்ளார். விஜய் சசிதரன் குடும்பத்தோடு தலைமறைவானார். திண்டுக்கல் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசில் முத்துசாமி புகார் அளித்ததைத் தொடர்ந்து குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து தம்பதியினரை தேடி வருகின்றனர்.